ஆண்டாள் நாச்சியார். எம்பெருமானை பிரிந்து தான் இருக்கக்கூடிய நிலையில் எம்பெருமானை அடைவதற்காக இரண்டு பிரபந்தங்களை ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்தாள். அது எம்பெருமானை அடைவதற்காக இருந்தாலும் நமக்காகவே அது அருளி செய்த ஒரு வைபவமாக மணவாள மாமுனிகள் மேலும் கொண்டாடுகிறார். இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காக ஒன்றோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள், குன்றாத வாழ்வான வைகுந்த வான்போகம் தன்னை இகழ்ந்து பெரியாழ்வார் திருமகளாராய் என்று பெரியாழ்வாருக்கு பெண் பிள்ளையாக ஆண்டாள் வந்து பிறந்ததும் இந்த பிரபந்தங்களை அருளி செய்ததும் நமக்காக என்று மணவாள மாமுனிகள் மிகவும் ஆனந்தத்துடன் அருளி செய்த வார்த்தைகள். நம்முடைய உஜ்ஜீவனத்துக்காகவே ஆண்டாள் நாச்சியார் அவதரித்து இந்த பிரபந்தங்களை அருளி செய்தாள் என்பதை நாம் பார்க்கிறோம். நாம் இந்த பூமியிலே சென்று பிறந்து இவர்களுக்கு நன்மைகளை செய்ய வேண்டும். எப்படி எம்பெருமானை வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போயப்பழியும் பூதருவான் என்றனவும் என்று சொல்லும்படிக்கு எல்லா விதமான கைங்கரியங்களையும் எப்படி செய்ய வேண்டும் என்பதை தானே நடத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக ஆண்டாள் நாச்சியாராக அவதரித்து இந்த பாசுரங்களை அருளி செய்து அதன் மூலமாக நம்ம எல்லோருக்கும் உஜ்ஜீவனத்தை ஏற்படுத்தி கொடுத்தாள் ஆண்டாள் நாச்சியார். அப்படிப்பட்ட ஆண்டாள் நாச்சியார் அருளிய முதல் பிரபந்தம் திருப்பாவை, இரண்டாம் பிரபந்தம் நாச்சியார் திருமொழி. திருப்பாவையிலே தன்னை ஒரு கோபிகையாகவே நினைத்து கொண்டு அந்த கோப ஜென்மத்தை ஆஸ்தானம் பண்ணி எம்பெருமானை அனுபவிக்க பார்த்தாள், எம்பெருமானிடத்தில் சென்று அடைய பார்த்தாள். அப்படியும் எம்பெருமான் ஆண்டாள் நாச்சியாரை கை கொள்ளவில்லை. அதனாலே நாச்சியார் திருமொழி என்ற ஆச்சரியமான பிரபந்தத்தை அருளி செய்தாள். இந்த நாச்சியார் திருமொழி என்ற பிரபந்தம், இதில் இருக்கக்கூடிய விஷயம் என்ன, இதில் இருக்கக்கூடிய அனுபவங்கள் என்ன என்பதையெல்லாம் நாம் மேலே தொடர்ந்து அனுபவிக்கப் போகிறோம்.